Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டாயில் ஆல்கானர் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டாயில் ஆல்கானர், இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2023க்கு 3. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா சிக்கனா டூர் 0 1.5 அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 21,566 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸும் பண்ணியா 26/3/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. தேர்ட் பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சிருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag, alloy wheel வந்துடும், டச்சு ஸ்க்ரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா இருக்குது. இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 34 AH 0056 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி.